விழுப்புரம் மாவட்டம் பெரிய மாவட்டமாக இருப்பதால் நிர்வாக வசதிக்காக விழுப்புரம் மாவட்டத்தை பிரித்து கள்ளக்குறிச்சியை தலையிடமாக கொண்டு ஒரு புதிய மாவட்டம் தோற்றுவிக்கப்படும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையே உருவாக்கியது AIADMK. இன்று அதை கள்ளச்சாராய மாவட்டமாக மாற்றியது திமுக அரசு. இது வெறும் நிர்வாக சீர்கேடு மட்டுமல்ல, மக்களின் உயிரை குடித்து தன் வயிற்றை நிரப்பும் அரச பயங்கரவாதமும் கூட. 71இல் மதுவிலக்கை ரத்து செய்ததற்கு கருணாநிதி கூறிய காரணம் நிதி நிலைமை. மாநில வருவாயை சரியவிட்டு திமுகவினர் சாராய கடைகளை திறக்க வழிவகுத்து விட்டவர்தான் இன்றைய முதல்வரின் தந்தை. அதை இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது திமுக. மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டதை தற்காலிகமாகவே வைக்கப்பட வேண்டும், நிரந்தரமாக அல்ல என்று எச்சரித்து இருந்தார் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர். இன்று தன் கூட்டாளிக்காக வாய் திறக்கவில்லை காங்கிரஸ். அன்றும் மத்தியில் இருந்து கொண்டு தமிழகத்திற்கு மதுவிலக்கிற்கான நிதி உதவி அளிக்கவும் மறுத்தது. ஆளும் திமுகவினால் ஏற்பட்ட உயிர் பலிகளை அதன் கூட்டணி கட்சிகள் இன்று பெயரளவிற்கு கூட கண்டிக்கவில்லை.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் பேசிய போது திரு கருணாநிதி அவர்கள், அதாவது அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள், நான் அவர்களுக்கெல்லாம் சொல்வது, அறவே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாததற்கு காரணம் மதுவிலக்கு திட்டத்தில் நாம் மற்ற நாடுகளோடு போட்டி போடுவது என்றால் அவர்களை விட இன்னும் நல்ல சரக்குகளை இங்கே உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதிலேதான் வெற்றி பெற முடியுமே தவிர வேறு வழியிலே வெற்றி பெற முடியாது என்பதற்கு இன்றைய உலக நிலை, உலக பண்பாடு, உலக கலாச்சாரம் சாட்சியாக இருக்கின்றது என்றார். மதுவிலக்கு குறித்து இதுதான் திரு கருணாநிதி அவர்களின் உண்மையான கருத்து. ஆனால் என்னை பொறுத்தவரையில் படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவதில் நான் உறுதியாக உள்ளேன்.
நிதியை ஈட்டுவது இலக்கு அல்ல, கள்ளச்சாராயத்தை ஒடுக்குவதற்காகவே தமிழகத்தில் மதுவிலக்கு கொள்கை என்று இரும்புக்கரம் கொண்டு அடக்கியவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசின் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு போலீசாரின் மெத்தனம் தமிழகத்தில் இன்னும் எத்தனை உயிர்களை காவு கேட்குமோ? கடந்த ஆண்டு கள்ளச்சாராயத்தால் உயிர்கள் பலியானதற்கு பின்னராவது தன் அலட்சியத்தை விட்டொழித்திருக்க வேண்டாமா இந்த திமுக அரசு? கடந்த AIADMK ஆட்சியில் கள்ளச்சாராய இறப்பு ஒன்று கூட நிகழவிடாமல் காத்தவர் மாண்புமிகு எடப்பாடியார். ஆனால் இன்றைய திமுக ஆட்சியால் கள்ளச்சாராய வியாபாரிகள் வாட்ஸ்அப் குரூப் மூலம் செயல்படுகின்றனர், பைக் மூலம் டோர் டெலிவரி செய்கின்றனர். எதிர்க்கட்சி தலைவராய் மாண்புமிகு எடப்பாடியார் சட்டமன்றத்தில் எழுப்பிய விவகாரங்களுக்கு திமுகவிடம் இருந்து கிடைத்த ஒரே பதில் மக்களாட்சியின் குரல் வலையை நெரித்தது மட்டுமே. முற்றிலுமாக மக்களை காப்பாற்றுவதில் தோல்வி அடைந்துள்ளது திமுக அரசு.
நான் சொன்ன இன்ஜெக்ஷனுடைய பேர் ஓமிபிசோல், அவர் சொன்னது ஓமிப்ரசோல். ஓமிப்ரசோல் என்பது அல்சருக்கு கொடுக்கின்ற கேப்சூல். நான் சொல்வது இந்த கள்ளச்சாராயம் அருந்தி அந்த விஷ முறிவுக்காக போடப்படுகின்ற இன்ஜெக்ஷன்.
விஷமுறிவு மருந்து கூட அரசு மருத்துவமனையில் இருப்பு இல்லை. அதை கேட்டால் மட்டரகமான பொய்கள் வேறு. குடியை கெடுக்கும் இந்த திமுக அரசு விரைவில் மக்கள் மன்றத்தில் பதில் சொல்லியே தீர வேண்டும். மனித உயிர்களின் மேல் குறைந்தபட்ச மரியாதை கூட இல்லாமல் ஓடி ஒளிந்து கொண்ட இந்த முதல்வர் ஸ்டாலின் தன் பதவியை துறப்பதே குறைந்தபட்ச நடவடிக்கைதான்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.